அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to house samayal. இன்றைக்கி நம்ம வேர்க்கடலை சட்னி எப்படி செய்வது என்று பார்க்கலாம். வேர்க்கடலை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நான் இந்த கப்பால் ஒரு கப்பு போட்டிருக்கிறேன். நல்லா ஹெல்த்தியான வேர்க்கடலை சட்னி. நல்லா வறுப்பட்டுடுச்சு, இப்போ எடுத்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். மிளகாய் ஒரு 7 சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுப்பட்டுடுச்சு, எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரை எடுத்துருக்கிறேன். வரமிளகாய் போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு தேங்காய் போட்டுக்கலாம். கொஞ்சமாக புளி, வறுத்த மல்லாட்டை பயிறு, வேர்க்கடலை, சின்ன வெங்காயம் கொஞ்சம், தேவைக்கேற்ப உப்பு. எல்லாத்தையும் கொர கொரண்டு அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா கொர கொரண்டு அரைச்சிட்டு வந்திருக்கிறேன். இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் கொர கொரண்டு அரைச்சா நல்லாயிருக்கும். மிக்சியை கழுவி ஊற்றிக்கலாம். சட்னியை தாளித்து எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடு வந்துடுச்சு. கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
சட்னியில் ஊற்றிக்கலாம். தாளித்து ஊற்றியாச்சு. வேர்க்கடலை சட்னி ரெடி ஆகிடுச்சி. இது இட்லியோட தோசையோட சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.